ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, SGT TRB 21.7.2024 question பேப்பர்லேருந்து பார்ட் ஏ தமிழ் கொஷின் பேப்பரில் உள்ள கொஷின் நம்பர் 6 தான் பார்க்க போகிறோம். அதுக்கான answer, book proof, page number, explanation பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இதான் கொஸ்டின். உலகம் என்பது ஐம்பெரும் பூதங்களால் ஆனது, அவற்றுள் என்னையும் சேர்த்தது எனக்கு பெருமையே என்று கூறுபவர் யார்? இந்த கொஸ்டினை நல்லா படிங்க. உலகம் என்பது ஐம்பூதங்களால் ஆனது, அவற்றுள் என்னையும் சேர்த்தது எனக்கு பெருமையே என்று கூறுபவர் யார்? 4 ஆப்ஷன் இருக்குது. Option A Agathiyar, option B Bhavanandi முனிவர், ஆப்ஷன் சி தண்டி, ஆப்ஷன் டி தொல்காப்பியர். சரி, இந்த கொஸ்டின் வந்து எந்த புக்கில் எந்த பேஜில் இருக்குதுன்னு பார்க்கலாம். இதை பாருங்கள், ஸ்டாண்டர்ட் 10 இயல் 2ல் உரைநடையில் கேட்கிறதா என் குரல் அந்த டாப்பிக்கில் பேஜ் நம்பர் 26ல் இருக்குது இந்த கொஸ்டின். இந்த 10th standard book தான், அதாவது நியூ புக் இது. அதனுடைய ஃப்ரண்ட் பேஜ் வைக்கணும் நீங்கள் அப்ஜெக்ஷன் போகிறதா இருந்தால். அடுத்து அது என்னுடைய உள்ள எந்த இயரில் அது வந்து பதிப்பு பண்ணியிருக்காங்கன்னு சொல்லணும். முதல் பதிப்பு 2019, திருத்திய பதிப்பு 2020, 21, 22. அடுத்து 10th ஸ்டாண்டர்டில் இயல் 2வது உரைநடையில் இருக்கக்கூடிய தலைப்பு, அதாவது கேட்கிறதா என் குரல், அந்த தலைப்பில் இருக்குது. எந்த பக்கத்தில் இருக்குன்னு அடுத்தது காமிக்கிறேன் பாருங்கள். இதுதான் 26வது பக்கத்தில் இருக்குது. இதுக்கு என்ன ஆன்சர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா காற்று தான் ஆன்சர். ஆனால் காற்று வந்து 4 ஆப்ஷனில் இல்லை. சரி, இதுக்கு ப்ரூஃப் நீங்கள் படிச்சிங்கன்னா உங்களுக்கு தெரியும். இதை மட்டும் படிக்கிற பாருங்கள். மனிதா மனிதா அழைப்பது கேட்கிறதா, எங்கு பார்க்கிறாய், யாரை தேடுகிறாய், உன் மூச்சை உள்ளே இழு வெளியே விடு, உன் மூச்சின் உள் சென்று வெளிவரும் நான் தான் பேசுகிறேன், வாழும் உயிர்களின் உயிர் மூச்சு நான், என்னை கண்களால் காண முடியாது, மெய்யால் உணர முடியும், என்னால் மழை, என்னால் பருவமாற்றம், என்னால் இசை, என்னாலும் இலக்கியம், இன்னும் என்னை யார் என்று தெரியவில்லையா. அதனால தான் காற்றுனால தான் மழை பெய்யுது, காற்றுனால தான் பருவமாற்றம் ஏற்படுது, காற்றுனால தான் இசை வருது, காற்றுனால தான் இலக்கியம், எல்லாமே வந்து காற்று. நான் யார் என்று தெரியவில்லையா, நான் தான் காற்று அப்படின்னு காற்று வந்து தன்னை பற்றி சொல்லுது. அடுத்து ரெண்டாவது பாக்ஸில் பாருங்கள், சொல்லியிருக்கிறது தொல்காப்பியர் உலகம் என்பது ஐம்பெரும் பூதங்களால் ஆனது என்கிறார். தொல்காப்பியர் என்ன சொல்லியிருக்காரு? உலகம் என்பது ஐம்பெரும் பூதங்களால் ஆனது அப்படின்னு அவர் தான் சொல்லியிருக்கிறார். அந்த வாக்கியத்தை சொல்லியிருக்கார், அவ்வளோதான். அவற்றுள் என்னையும் ஒன்றாய் சேர்த்தது எனக்கு பெருமையே. அதோட என்னையும் ஒன்றாய் சேர்த்தது எனக்கு பெருமை அப்படின்னு யார் சொல்லியிருப்பா? இந்த காற்று தான் சொல்லியிருக்கு அந்த இடத்துல. ஓகேங்களா? அப்போ இதுக்கு ஆன்சர் என்ன வரும்? காற்று தான் வரும். ஓகேங்களா? அப்போ ஆன்சர் வந்து காற்று. 4 ஆப்ஷன் வந்து ராங்கு. 4 ஆப்ஷனுமே தப்பாக இருந்ததுன்னா அது வந்து ஸ்டார் கொஷின். இது இப்போதான் ஒரு 15 மினிட்ஸ்க்கு முன்னாடி ஸ்டார் கொஷின்ற டாப்பிக்கில் தமிழ்னு சொல்லிவிட்டு நான் போட்டிருக்கேன். அந்த வீடியோ பாருங்கள், டீட்டெயிலாக அதில் சொல்லியிருப்பேன். அந்த கொஷின் எப்படி வந்தது, யார் சொன்னாங்க, யார் அந்த கொஷின் கண்டுபிடிச்சாங்க, அது முதற்கொண்டு அந்த வீடியோவில் சொல்லியிருக்கேன். அதுக்கான லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். உங்களுக்கு SGT தொடர்பான இந்த வினாக்கள் தொடர்பான இது ஏதாவது சந்தேகம் இருந்தால் கமெண்ட்டில் போடுங்க. அது மட்டும் இல்லாமல் வாட்ஸ்அப்பில் ஒரு குரூப் இருக்குது, எஸ்ஜிடிக்கான குரூப் இருக்குது, அதாவது டிஸ்கஷன் குரூப்பு. அதில் உங்களுக்கு தோன்ற சந்தேகமாக இருக்கிற கொஷின்ஸ் வந்து நீங்கள் கேட்கலாம். அந்த குரூப்பில் ஜாயின் பண்ணிக்கோங்க. அது ஃப்ரீ குரூப் தான், ஓகேங்களா? அதுக்கான லிங்க்கும் நான் அந்த டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், பின் பண்ணி வைக்கிறேன், நீங்கள் பாருங்கள். அதில் வந்து யார் தான் அந்த குரூப்பில் ஜாயின் பண்ணணும் அப்படின்னா, இந்த நியமன தேர்வு டெட்டு பேப்பர் 1 பாஸ் பண்ணி நியமன தேர்வு எழுதியவங்க மட்டும் அந்த குரூப்பில் ஜாயின் பண்ணுவாங்க. மற்றவங்க வந்து ஜாயின் பண்ணாதீங்க, உங்களுடைய நேரம் தான் வேஸ்ட் ஆகும், ஓகேங்களா? இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக. அடுத்து லாஸ்ட் என்ன அப்படின்னா, அந்த லாஸ்ட் பேஜ் வச்சுருக்காங்க அட்டைப்படம், அந்த அட்டை பக்கத்தை வைக்கணும். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நம்புகிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends.